ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
ஆலயத்திற்கு செல்லும் பொழுது வெறும் கையுடன் செல்லக்கூடாது என்கிறார்களே, அது ஏன்?
ஒவ்வொரு சாஸ்திரங்களும் அதுக்கு பின்னாடி ஒரு நுட்பமான கருத்தை கொண்டதாக இருக்கிறது. இந்த கருத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்லியிருக்கு, மிகவும் நன்று. அது எதனால் அது நன்மையுடையது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கர்மாவை அழிக்கும், பாப கர்மாவை அழிக்கும். அதனால தான் கோயில்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சங்கல்பம் பண்ணும்போது சமஸ்த துரித க்ஷயத்வாரா அப்படிங்கிற வார்த்தை எல்லா இடத்துலையும் சொல்லுவாள், எல்லா கோயில்லையும் சொல்லுவாள். விநாயகர் கோயில், பெருமாள் கோயில், சிவன் கோயில், எந்த கோயில்லையும் சங்கல்பம் பண்ணும்போது இந்த வார்த்தையை சொல்லுவாள். அப்போ கர்மாவை க்ஷயம் பண்ணி கர்மநாசம், கர்ம கர்மாவை அழித்து, துன்ப கர்மாவை அழித்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மூலதனத்தை தோற்றுவிப்பது அப்படிங்கிறது தான் கோயிலுடைய ஒரு செயலாக இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நம்ம போகிற பொழுது சின்ன குழந்தை, வயசுல ரொம்ப மூத்தவா, நோயாளி, கருவுற்ற பெண், இவர்களை காணுகிற பொழுது அவளுக்கு பிடிச்ச எதையாவது ஒரு வஸ்து வாங்கிட்டு போகணும். ஒரு குழந்தைய பார்க்குறோன்னா அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கிட்டு போகணும். வெறும் போய் பார்க்கக்கூடாது. அது வெறும் கையோடு பார்த்தல் என்பது நமக்கு ஒரு நட்புறவை வெளிப்படுத்துவதாக இருக்காது. அதனால ஆலயத்துக்கு போனால் ஒரு புஷ்பத்தையாவது கையில் எடுத்துன்னு போகணும், ஒரு தேங்காய் பழமாவது வாங்கிட்டு போகணும். தினசரி ஆலயம் கும்பிடுற வழக்கம் இருக்குது, டெய்லி போய் தேங்காய் பழம் வாங்கிட்டு போக முடியுமா அப்படிங்கிறத வசதி அது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கா அப்படின்னா ஒரு வழக்காவது போட்டுட்டு வரணும். என்ன தெரிய எடுத்துன்னு போய் ஒரு வழக்காவது போட்டு, அப்படியும் இல்லை அந்த சூழலும் இல்லை அப்படின்னா கையில் எதையாவது ஒரு காசு எடுத்துன்னு போய் அதை தானமாக கொடுத்துட்டு வரணும்.
இந்த விஷயம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எதை கோயிலை குறித்து கொடுக்கிறீர்களோ அது வழியா பாவம் வெளியில போயிடும். நீங்கள் கோயிலில் பிரசாதமாக எதை பெறுகிறீர்களோ, தீர்த்தமாக இருக்கட்டும், விபூதியாக இருக்கட்டும், குங்குமமாக இருக்கட்டும், சந்தனமாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், அது வழியா உங்களுக்கு புண்ணியம் வரும். அப்போ உங்களுடைய பாவம் நீங்கள் கொடுக்கின்ற பொருளின் வழியாக, பிரார்த்தனைக்காக வழிபாட்டிற்காக நீங்கள் கொடுக்கின்ற பொருளின் வழியாக உங்களின் பாவங்களானது பெற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே சமயத்தில் கோயில்களில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்களின் வழியாக உங்களுக்கான புண்ணிய அபிவிருத்தியானது உங்களை வந்தடைகிறது. உதாரணம் சொல்லணும்னா, ட்ரைனேஜ் தண்ணி வெளியில போகணும், கார்பரேஷன் தண்ணி உள்ளே வரணும், குடி தண்ணீர் உள்ளே வரணும். அதான் அது மாதிரி பாவம் வெளியில போகணும், புண்ணியம் உள்ளே வரணும். அப்போது வெளியில போகிறதுக்கு உண்டான ஒரே வழி, பாவம் வெளியில போகிறதுக்கு உண்டான வழி புண்ணியம் வருதோ இல்லையோ, அதனால தான் கையில் எதையாவது எடுத்துன்னு போய் கோயிலுக்கு கொடுத்துட்டு வரணும். எதுவுமே இல்லாமல் யாவர்க்குமாம் ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் ஒரு இன்னுரை, எதுவும் முடியலன்னா ஸ்லோகமாவது சொல்லுன்னு சொல்றா. பச்சிலை ஏதாவது ரெண்டு பத்திரம் எடுத்துன்னு போங்கோ கோயிலுக்கு அப்படிங்கிறா. இல்லை ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு போகணும், சொல்லிகிட்டே போகணும். வெறுன கோயிலுக்கு செல்லுவது என்பது நம்மளுடைய பாவத்தை பெற்றுக்கொள்வதற்கான சூழல் கோயிலுக்கு இல்லாத போயிடும். அதனால எதையாவது ஒரு பொருளை கொண்டு போய் கோயிலில் நம்ம வழிபாட்டு பொருள்களை கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதுனால நம்மளுடைய பாவம் போகும். அதை மனதிலே கொண்டுதான் சாமிக்கு இதெல்லாம் எதுவும் தேவையில்லை, சாமி எல்லாம் கடந்த பொருள். ஆனால் நாம் அடையாளம், நாம் அவரிடம் அடையாளப்படுத்தி கொள்வதற்காக, அவரை நாம் நன்றாக புரிந்து கொள்வதற்கு, இந்த வகையான அனுபவங்களை தோற்றுவிப்பதற்கு இந்த மாதிரி பொருள்கள் எடுத்துன்னு போனா விசேஷம்னு சொல்றா. அதை மனசுல வச்சுட்டு கோயிலுக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கறதுங்கிறது கோயிலுக்கு தானமாக கொடுக்கறது, சாமிக்கு கொடுக்கறதுன்னு யாரும் நினைச்சுக்க வேண்டாம். உங்களின் பாவத்தை அவர் அந்த வடிவத்தில் பெற்றுக்கொள்கிறார் என்பதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி புரிஞ்சுக்கிறவா அந்த பொருளை எடுத்துன்னு போய் கொடுக்கணும். அப்படி பொருளே போகலைன்னா பாவம் வெளியிலே போகாது. அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம்னு சொல்லுவார். காலம்புரை பவுடர் பூசிக்கிறோம், சாயந்தரம் அது நார ஆரம்பிச்சிடும். காலம்புரை சாப்பிட்றோம், அது மலமாக போயிடும். அதை மாதிரி தானே. அந்த மாதிரி பாவத்தை போக்குவதற்குண்டான வழி பொருளை கொடுப்பது என்பதாக புரிந்து கொண்டு பொருளை எடுத்து சென்று வணங்க பிரார்த்திக்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.